Hi, welcome to R J S சமையல். வாங்க, இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சிக்கன் வறுவல். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, ரெண்டு வரமிளகா, ஒரு ஒரு ஏலக்காய், லவங்கம் ஒரு நாலு, கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பட்டை. பெரிய வெங்காயம் நான் ஒன்று எடுத்துருக்கிறேன். பொடிசாக வெட்டிக்கோங்க. இது நல்லா வணங்கணும். வெங்காயம் வணங்கிடுச்சு. நான் தக்காளி ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன், நீட்டு நீட்டமாக. இது நல்லா வணங்கணும். வணங்கிறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். தக்காளி வணங்கிடுச்சு. இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. இது நல்லா வணக்கிடுங்க. வணங்கிடுச்சு. நம்ம இப்போ சிக்கன் போட்டுக்கலாம்.
நான் அரை கிலோ சிக்கன் போட்டுக்கிறேன். நல்லா வணங்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன் சிக்கன் சிக்கன் தூள். ஒன்று, ரெண்டு. இதே ஸ்பூனில் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு காரம் தேவைன்னா இதை போடுங்க மிளகாத்தூள், இல்லைன்னா வந்து இதே போதும் காரம். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, இப்போ எல்லாம் வணக்கியாச்சா? இது க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அடுப்பு ஸ்லோவில் வச்சுருங்க. பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டேன். கிண்டி விடணும்ல, எல்லாம் தீஞ்சிருமே. அதனால் வந்து இதில் தேய்ச்சி பாருங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் இதாகட்டும். த இது இப்போ வறுவல் பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, சிக்கன் வறுவல் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு.